நண்பர்களுக்கு வணக்கம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். திருநெல்வேலி ஜோதிடர் S.S.Manian பேசுகின்றேன். எனது தந்தையும் எனது ஜோதிட ஆசானுமாகிய கோவில்பட்டி திரு கே சங்கரன்பிள்ளை அவர்களையும் ஜோதிட கலையரசு ஐயா ஆதித்ய குருஜி அவர்களையும் வணங்கி இன்றைக்கு மகம் நட்சத்திரத்தின் மகத்துவம் பற்றி பார்க்கலாம். மகம் ஜெகத்தை ஆளும் என்பதை ஒரு தமிழ் முதுமொழி. தற்போது தமிழ் ஜெகத்தை ஆண்ட மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் மகத்தில் பிறந்தவர் என்பதாலேயே இந்த ஜோதிட மொழியின் மகத்துவம் நம் அனைவருக்கும் தெளிவாக புரியும். மொத்தமுள்ள இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் மகத்திற்கு மட்டும் இத்தனை சிறப்பான ஒரு அடைமொழியுடன் கூடிய பெருமைகள் ஏன்? ஜோதிடத்தில் இதுவரை யாருமே விளக்காத ஒரு விஞ்ஞான பார்வையுடன் கூடிய மகத்திற்கு மட்டுமே உள்ள மகத்துவத்தை, மகத்தின் சிறப்பில் உள்ள சூட்சுமத்தை இப்போது பார்க்கலாம். ஜோதிடம் உணரப்பட்ட காலத்தில் வானில் ஒரு கட்டுக்கோப்புக்குள் அமைந்து நிலையான இயக்கங்களை கொண்ட கிரகங்களும் நட்சத்திரங்களும் பூமியில் உள்ள ஒரு மனிதனை கட்டுப்படுத்தி இயக்குவதை உணர்ந்த உணர்ந்த நமது தெய்வாம்சம் பொருந்திய ஞானிகள் நம்மை சுற்றி உள்ள முந்நூற்றி அறுபது டிகிரி கொண்ட இந்த வானத்தை பன்னிரெண்டு பிரிவுகளாக தலா முப்பது டிகிரி கொண்ட ராசியாக மேசம் முதல் மீனம் என்று பெயரிட்டு பன்னிரண்டு ராசிகளாக அமைத்தார்கள். நம்மை சுற்றி வியாபித்திருக்கும் இந்த ராசி எனும் விண்வெளியில் நமக்கு தங்கள் கதிர் ஆற்றல்களை செலுத்தும் நட்சத்திர கூட்டங்கள் இருபத்தி ஏழு என்று அறியப்பட்டு இவைகளின் தூரங்கள் மற்றும் மற்றும் தூரங்கள் மற்றும் கதிர்வீச்சு அளவுகளின் ஏற்ற இறக்கங்கள் நமது ரிஷிகளால் துல்லியமாக கணிக்கப்பட்டு ராசிகளின் ராசிகளில் நட்சத்திரங்களின் பங்களிப்பு நமக்கு போதிக்கப்பட்டது. மேலே சொல்லப்பட்ட மேசம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிகளும் அதன் நெருப்பு, நிலம், காற்று, நீர் தத்துவங்களுக்கேற்பவும் அவற்றின் இயக்கங்களுக்கேற்பவும் மூன்று பகுதியாக தலா நான்கு நான்கு ராசிகளாக பிரிக்கப்பட்டிருக்கின்றன.
மூன்று தொகுதிகளான இந்த பனிரெண்டு ராசிகளுக்குள் அடங்கிய இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் முதல் நட்சத்திரமாக வருவது அஸ்வினி நட்சத்திரமாகும். இரண்டாவது தொகுதியின் முதல் நட்சத்திரமாக வருவது இந்த பெருமைமிகு மகம் நட்சத்திரம். மூன்றாவது தொகுதியின் முதல் நட்சத்திரமாக வருவது மூல நட்சத்திரம். வானில் உள்ள கண்ணுக்கு தெரியாத ஒரு சமமான முக்கோணத்தின் ஒவ்வொரு முனையிலும் அமர்ந்து நமக்கு ஒளிதந்து பிரகாசிக்கும் இந்த அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய மூன்று நட்சத்திரங்களே நம்மை சுற்றியுள்ள விண்வெளியின் எல்லா வகை கோண நிலைகளின் தொடக்க புள்ளிகள். இந்த மூன்று மேன்மைமிகு நட்சத்திரங்களிலும் மகத்திற்கு மட்டும் உள்ள சிறப்பு என்னவெனில், மேலே சொன்ன ஒரு சிறப்பு முக்கோணத்தின் இரண்டாவது விளிம்பில் உள்ள இந்த மக நட்சத்திரமானது தட்சணாயனம் உத்தராயணம் என்று இரு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கும் நமது பூமி சூரியனை சுற்றி வரும் சூரிய பாதையில் ஒரு பகுதி சுற்றை முடித்து திரும்பும் வளைவில் இன்னொரு பகுதியின் முதல் நட்சத்திரமாக அமைந்திருக்கிறது. இந்த சிறப்பு இதன் சகோதர நட்சத்திரங்களான அஸ்வினி மூலம் நட்சத்திரம் கூட கிடையாது. பூமியை சுற்றி ஒரு போர்வை போல வியாபித்திருக்கும் வான்கோள பாதையின் ஆரம்ப முதல் புள்ளியாக அஸ்வினி நட்சத்திரம் இருந்தாலும் பூமி சூரியனை சுற்றி வரும் சூரிய பாதையின் ஆரம்ப நட்சத்திரமாக மகம் இருப்பதால் தான் மகத்திற்கு இந்த மகா சிறப்பு உண்டாயிற்று. மகம் எனும் சமஸ்கிருத வார்த்தைக்கு மகா அல்லது சிறப்பு என்றுதான் பொருள். மேலும் இந்த மக நட்சத்திரத்தின் ஜோதிட அடையாள குறி குறியீடும் அரசர்கள் அமரும் சிம்மாசனம்தான். மகம் ஜெகத்தை ஆளும் எதும் எனும் முதுமொழியின் சூட்சுமம் என்னவென்றால், சூரியனைப் போலவே மகமும் விண்வெளியில் ஒரு நட்சத்திரம். நமது சூரிய மண்டலத்தின் தலைவன் மற்றும் அரசன் சூரியன் மட்டுமே. ஒருவர் அரசனாக வேண்டுமெனில் சூரியனின் தயவு மிக அவசியம். அப்படிப்பட்ட சூரியனுக்கு நேரே கதிரவனின் ஆளுகைக்கு உட்பட்ட சிம்மத்தின் பின்னே அமர்ந்து தலைமை பண்புகளை பிரதிபலித்து ஒளிரும் சூரியனை போன்ற இன்னொரு நட்சத்திரம்தான் மகம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த மகம் நட்சத்திரத்தின் ஒளியினையும் சூரியனின் ஒளியினையும் ஒரு சேர உள்வாங்கி பூமிக்கு பிரதிபலிக்கும் வலுவான நிலையில் சந்திரன் இருக்கும் மாசி மாத பௌர்ணமி அன்று பிறக்கும் ஒருவர் மற்ற ராஜ கிரகங்களும் வலிமையாக இருக்கும் பட்சத்தில் இந்த பூமியை ஆழ்வார் என்பதை ஜோதிட ரீதியாக உணர்ந்து நம் ஞானிகள் அன்றே சொன்னார்கள். மாதம் ஒரு முறை மக நட்சத்திரம் வந்தாலும் மேலே சொன்ன இரண்டு மாபெரும் நட்சத்திரங்களான சூரியனின் ஒளியையும் மகத்தின் ஒளியையும் கலந்து குறைவின்றி பெற்று சந்திரன் பூமிக்கு அளிக்கும் நாள் வருடத்தின் ஒரே நாளான மாசி பௌர்ணமியான மாசி மகம் மட்டும்தான். அதாவது வருடம் ஒரு நாள் மட்டும் பூமி சந் பூமி சந்திரன் சூரியன் மகம் ஆகிய நான்கும் ஒரே நேர்கோட்டில் நிற்க, அன்று ஒரு நாள் மட்டும் மகம் சூரியன் இரண்டின் ஒளியையும் பெற்று பூமிக்கு சந்திரன் வெளிச்சம் தருவார். அந்த நாள்தான் மாசி பௌர்ணமி. இந்த மாசி மகம் அன்று ஒளி பழுதின்றி பௌர்ணமியில் பிறப்பவர் மட்டுமே அரசாளும் தகுதி படைத்தவர் என்று நமது ஞானிகள் சோதர சாஸ்திரத்தில் தெளிவாக குறிப்பிட்டார்கள். அத்தகைய ஒரு நாளில் பிறந்தவர்தான் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள். வருடம் ஒரு முறை வரும் மாசி மகத்தின் சிறப்புகளை தெரிந்து கொண்டாயிற்று. இந்த பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும் மகாமகத்தின் சிறப்பு என்ன பார்க்கலாம். மகாமகம் என்று சொல்லப்பட்டு கும்பமேளாவாக கொண்டாடப்படுவதன் வானியல் சிறப்பு என்னவெனில், வருடம் ஒரு முறை வானில் மக நட்சத்திரம் சூரியன் பூமி சந்திரன் ஆகிய நான்கும் ஒரே நேர்கோட்டில் அமையும் நிலையில் சூரியனை பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை சுற்றி வரும் கிரகங்களிலேயே அதிக ஒளி பொருந்தியவரான குரு பகவான் இந்த வரிசையில் இணைந்து இவர்கள் ஐவரும் ஒரே நேர்கோட்டில் வரும் பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை வரும் மாசி மகம் மகாமகம் என்று சிறப்பு பெறுகிறது. ஆன்மீக ரீதியாக அஸ்வினி மகம் மூலத்தின் சிறப்புகளை பார்த்தால், மூலம் முதல் அம்மையப்பையான சர்வேஸ்வரனுக்கு சிறுத்தொண்டு புரிந்து அவனின் புகழ்பாடி தெய்வ நிலை பெற்று பக்திக்கும் பரம்பொருளின் வாழ்கொண்ட தன்னலமற்ற அர்ப்பணிப்பு உணர்வுக்கும் உதாரணமாக இன்று நமது சிவாலயங்களுக்குள் வரிசையாக வீற்றிருந்து நமக்கு அருள்பாலிக்கும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் பிறந்த நட்சத்திரத்தில் பெரும்பாலானவை மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களாகவே இருக்கும். பொதுவாக இந்த அஸ்வினி மகம் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அளப்பரிய தெய்வீக ஞான ஆற்றல் கொண்டவர்களாகவும் அபரிமிதமான ஆன்மீக உணர்வு கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். ஜோதிடத்தில் இந்த மூன்று நட்சத்திரங்களின் ஆதிக்க கிரகமாக ஒரு மனிதனுக்கு ஞானத்தை தந்து அவனை தெய்வ நிலைக்கு உயர்த்தும் கேது இருக்கிறார்.
இந்து மதமே ஜோதிடத்தின் கட்டமைப்பில் எழுப்பப்பட்டதுதான் என்பதால் ஒளிக்கிரகங்கள் ஒன்று கூடும் இந்த புனித நாளில் நதிக்கரையிலும் கடலிலும் புனித நீராடுவது இந்தியாவில் தொன்று தொட்டே இருந்து வந்திருக்கிறது. இன்றைக்கு ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன் ஏழாம் நூற்றாண்டில் இந்தியாவுக்கு வந்த சீன பயணியான யுவான் சுவாங் தனது பயண குறிப்புகளில் வட தென்னிந்தியாவில் சிறப்பாக இந்த கும்பமேளா கொண்டாடப்பட்டு மக்கள் பெருந்திரளாக புனித நீராடுவதை பதிவு செய்திருக்கின்றார். இந்த புனித நாளில் புனித நீராடுவது, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது, முன்னோர்களின் நினைவாக எளியவர்களுக்கு அன்னதானம், ஆடை தானம் போன்ற உதவிகளை செய்வது நமது பாவங்களை நீக்கி புண்ணியத்தை தரும் எனவும் மீண்டும் பிறவாத ஒரு நிலை ஏற்படும் என்றும் நமது உலகின் மேலான இந்து மதம் வலியுறுத்துகிறது. மாசி மாதம் கும்ப மாதம் எனப்படுவதால் குடந்தை குடமுக்கு என்று அழைக்கப்படும் தமிழகத்தின் மிக தொன்மையான நகரங்களுள் ஒன்றான கும்பகோணத்தின் நாதன் அருள்மிகு கும்பேஸ்வரனின் திருக்குளத்திலும் அதனுள் அடங்கியுள்ள தீர்த்தங்களிலும் நீராடுவது மிக பெரும் பாக்கியமாக போற்றப்படுகின்றது. இத்துடன் இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.